இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் இங்கே சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, நம்முடைய லட்சுமணன் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது மிக அற்புதமாக சொன்னார்கள். உண்மையிலேயே உழைத்து கஷ்டத்திலே இருந்து உழைத்து உயர்கின்றவர்கள் தான் அந்த அருமை தெரியும். நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொன்னார்கள், ஆனால் நாம் ஏழைகளாக மிக மிக வறுமையிலே இருக்கின்ற பொழுது பெரிய செல்வேந்தர்களாக இருந்தவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்கள் இன்றைக்கு மிக வறுமையிலே இருக்கின்றது. நாம் ஒரு தலைமுறை நாம் பார்க்கின்றோம். நாம் இங்கே வருகின்ற பொழுது நாம் மிக கஷ்டத்தில் மிக மிக எளியவர்களாக இருந்து இன்னைக்கு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு காரணம் அன்புக்கினிய சகோதரர் லட்சுமணன் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஆசிரியர்கள் அவர்களுக்கு கற்றுத்தந்த ஒழுக்கங்களையும் நேர்மைகளையும் எங்களை போன்றவர்களுக்கு என்னுடைய தாய் தந்தையர்கள் தான் எங்களுக்கு தெய்வமாக இருந்து அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தையை நாங்கள் அப்படியே பின்பற்றுகின்ற நேரத்தில் எங்களுக்கு இந்த ஆசிரியரை போன்றவர்கள் எங்களுடைய தந்தையர்கள் குருமார்களாக இருந்திருக்கின்றார்கள். ஏன் இதை சொல்வேன்னா, எங்களுக்கு படிப்பதற்கு பெரிய வசதி வாய்ப்பு கிடையாது. கண்விழிக்காத காரமங்கள், ராமநாதபுரம் மாவட்டம் அரியமங்கலம் ஒரு காட்டுக்கரையில் மரங்கள் இருக்கின்ற கிராமத்தில் வெறும் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் அந்த ஸ்கூலே இருக்கு. அந்த ஸ்கூல்ல சில வாத்தியார் இருப்பாங்க, சில வாத்தியார் இருக்க மாட்டாங்க. இங்கே அருள் தந்தையர்கள் உங்களை நெறிப்படுத்தியதை போல் எங்களை நெறிப்படுத்தியதற்கு ஒரு அருளாளராக எங்க வாத்தியார் அவர் கல்யாணமே முடியாம ரொம்ப காலமாக இருந்தார்கள். அவர்கள் எங்களை நெறிப்படுத்தினார்கள். அந்த நெறியிலே நாங்கள் ஒழுக்கம், நம்ம சகோதரர் சொன்னார்கள், கெட்டவர்களோட பழகலாம், ஆனா அந்த பழக்கத்தை நாம் பழகக்கூடாது. நல்லவர்களோட பழகுங்கள். அந்த நல்லவர்கள் எல்லாம் நல்லது செய்கிறார்களோ அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள்.
நேர்மையாக இருங்கள். எங்க அப்பா ஒரு நேரம் சொன்னாரு, யாரிடக்கும் நீ உதவி செய்யாவிட்டாலும் கூட நீ பிறருக்கு கெடுதல் செய்யாம வாழ வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அவர்கள் பெரிய படிப்பறிவு இல்லாதவர்கள், வெறும் சாதாரண விவசாயம் இருந்தாலும் கூட பிறருக்கு கெடுதல் செய்யாம வாழ வேண்டும், நம்மளால் முடிந்தால் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நீ கெடுதல் செய்யாமல் வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். இன்று வரையும் நான் அதை 100% நான் கடைபிடித்து நான் வருகின்றேன். பதவி என்பது, பணம் என்பது வந்து வந்து போய்விடுகின்றது. மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், உண்மையாக உழைக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். அப்படி நேர்மையாக நீங்கள் இருக்கின்ற பொழுது உங்களை எந்த இடத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த இடத்திலே தானாக இறைவன் கொண்டு போய் சேர்க்கின்றான் என்பது என்னுடைய நம்பிக்கையிலே நான் வாழ்ந்து காட்டியிருக்கின்றேன் என்கின்ற மன திருப்தி என்னிடத்தில் இருக்கின்றது. நான் 5 குழந்தைகள், 5 பேரும் இன்றைக்கு நல்லா படிக்க வைத்திருக்கின்றேன். எல்லாரும் நல்ல நிலையில இருக்கின்றார்கள். என்னுடைய பொண்ணு PhD இன்னைக்கு துபாயில் இருக்கின்றார்கள். என்னுடைய சகோதரன் லட்சுமணன் சொன்னாரு, அவரை போல் அங்கிருந்தே ஒரு ஐடி கம்பெனியை பதிவு செய்து அங்கிருந்தே அவர்கள் மேனேஜ் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட இங்கேயே 50 பேர் மதுரையில வேலை பார்க்கிறார்கள், துபாயில 50 பேர் வேலை பார்க்கின்றார்கள். அந்த அளவிற்கு உயர்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு 3 டாக்டர், என்னுடைய பேரன் பேத்தி, 2 பெண் பேத்தியிலும் ஒரு பேரனும் டாக்டராக இருக்கின்றார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நேர்மை, நாணயம், ஒழுக்கம், பிறருக்கு கெடுதல் பண்ணாத வாழ்க்கை. அப்படி வாழுகின்ற பொழுது உங்களை நினைத்த இடத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கின்றார் இறைவன். அந்த இறைவனிடத்திலே உங்களுக்கும் அந்த நல்ல இன்றைக்கு உங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு, நேர்மையாக நீங்கள் வாழ்வதற்கு, நீங்கள் உயர்ந்த இடத்தை வருவதற்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தாய் தந்தையருக்கு மேலாக உங்களை ஆசிரியர்கள் ஒழுங்குபடுத்துகின்றார்கள், நெறிப்படுத்துகின்றார்கள். அந்த நெறியிலே தாய் தந்தையரும் ஆசிரியரும் சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும். அதை கேட்கின்ற பொழுது நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வருவீர்கள். நீங்கள் எங்களை போல் உட்காருவதை விட உங்களை நாங்கள் தேடி வந்து சந்திக்கிற இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், 500 ரூபா வெறும் 500. எங்க அப்பா தரமாட்டேன்ட்டார் மதுரைக்கு வர்றதுக்கு, எங்க வீட்டில் விட மாட்டேன்ட்டாங்க. 500 கொண்டு வந்து 1982 மதுரைக்கு வந்த பூமிநாதன் இன்றைக்கு உங்கள் முன் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு காரணம் உழைப்பு, உண்மை, நேர்மை. பிறரிடத்தில் யாரிடத்திலும் ஆசகம் கேட்காம வாழ வேண்டும், எதிர்பார்க்க கூடாது. நாம் செய்கின்ற நன்மைக்கு யாரிடத்திலும் எதிர்பாராமை வாழ வேண்டும் என்று வாழ்க்கையிலே நினைக்கின்ற பொழுது நாம் நினைத்ததை விட என்னுடைய வாழ்க்கையில கனவு கூட கண்டிருக்க முடியாது. நான் கனவுல இந்த இடத்துக்கு வருவேன் என்று கனவு கூட என்னால் கண்டிருக்க முடியாத நிலையில இருந்தவன் வருகிறேன் என்றால் உங்க போல கல்விகள் கற்று அறிவுகளை உங்களுக்கு அறிவு சிந்தனைகளை ஊற்றுகின்ற ஆசிரியர்கள் சொல்லுகின்ற வாழ்க்கையிலே எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் தீர்மானித்த இடத்தை நிச்சயமாக அடைவீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு என்னை போன்ற எளியவர்களையும் தொடர்ந்து அழைத்து எங்களையும் பேச வைக்கின்ற இந்த மரியன்னையினுடைய அருள் தந்தை அனைவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.